வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. திரு ஸ்ரீ கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் தெய்வீக குரலில் SKANTHA PURANAM என்ற சொற்பொழிவை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா.
அவ கூட கிளம்புறாளே, நான் என்ன சொல்லிட்டேன், நானே வரக்கூடாது, நீ வா, உன்னை வராதேன்னு நான் சொல்லல. ஆகந்தவியம் தயா நித்தியம், பரமசிவபக்தன் அவசியம் நீ வரணும். தரிசனா அர்த்தம், நான் அடிக்கடி பாக்குறதுக்கு வா, அச்சலா அசையாம இருந்துடாதே, அடிக்கடி பாக்குறதுக்கு வா. ஆனால் கூட வரேன்னாலும் இரும்மா, இங்கெல்லாம் நீ வரக்கூடாது, இதெல்லாம் பூதங்கள்லாம் நிற்கும், நீ பயந்து போயிடுவ அப்படின்னு சொல்லிட்டு வரக்கூடாதோ, அழிச்சுன்னு வராதே இப்படி சொன்னாரா? குழந்தை நிக்கிறா இல்லையா, அப்படி பாக்குறா. இவனையே நேர கேட்டு, ஏன் நான் வந்தா உங்களுக்கு என்ன, நான் பாட்டு கோவிலுக்கு வர எட்டக்க இருந்து சேவிச்சுட்டு போறேன், உங்களுக்கு என்ன? உடனே பிரகிருதி, சூட்சமமான பிரகிருதியை ஜெயிச்சு நாம் பூர்ண பிரம்மச்சரியத்தோட தபசு பண்ணிட்டு இருக்கிற சமயத்துல இப்படிலாம் நீ வரக்கூடாது. பிரகிருதி உங்ககிட்ட இல்லையா? கஸ்துவம் கா பிரகிருதி சூக்ஷ்மா பகவன் தத்விமுரிஷ்யதாம் பார்வத்யா தத்வச்ச ஸ்ருத்வா மகேஷோ வாக்கியமப்ரவீ. பிரகிருதிங்கிறல என்ன? நீங்க யாரு? கஸ்துவம், நீங்க யாரு? பிரகிருதினா என்ன? நாம் மாயிக்கு சுவாமியான ஈஸ்வரன். பிரகிருதினா நான் என்னுடைய சக்தியான மாய. ஓ, உம்மை விட்டு பிரிக்க முடியாத உம்முடைய சக்தினா நீங்க என்ன பண்ண போற? நான் விலக்கி வச்சிருக்கேன், விலக்கி வச்சிருக்கேன். ஏன் விலக்கி வச்சிருக்கிறாய்? தபசா பரமேணைவ பிரகிருதிம் நாசயாம்யகம் பிரகிருத்யா ரஹித சுப்ரு அகம் திஷ்டாமி தத்துவதகா. என்னுடைய தபசுனால பிரகிருதிய ஒழிச்சு விட்டு நான் சுத்த பிரம்மமாக இருக்க போறேன் நிம்மதியா. அதனால சங்கல்பமே இல்லாம சுத்த பிரம்மமா இருக்கக்கூடிய என்னிடத்துல போய் விகாரத்தை நீ ஏற்படுத்தாது. சங்கல்பத்தை ஏற்படுத்தி விடும் பிரகிருதி இருந்தால் நிசங்கல்பமாக, நிர்விகாரமாக, நிர்குணமாக, நிராகாரமான சமாதியில நான் இருக்க போறேன். அதனால பிரகிருதிக்கு இடம் தர்றது இல்லை, இடம் தரமாட்டேன். ஓஹோ, அதனாலதான் என்ன வராதேன்னு சொல்றேளா?
என்ன பார்க்க கூடாதுன்னு சொல்லல. உங்ககிட்ட பிரகிருதி இல்லையா? பிரகிருதியை நாசம் பண்ணிவிட்டேளா? அப்படின்னா நான் வந்திருக்கேன்னு எப்படி தெரிஞ்சது? சுத்த பிரம்மத்துக்கு தெரியாது இல்லையா? நான் வந்திருக்கிறேன் அப்படிங்கிறது உமக்கு எப்படி தெரிஞ்சது? எத் ஸ்ருணோஷி எத அஸ்னாசி எஸ் பஷ்யசி சங்கரா. நைவேத்தியம் பண்ண சாப்பிடலா? நான் சொல்றதெல்லாம் உங்க காதுல விழறதா? நான் இது ஒரு கன்னிகை வந்திருக்கிறான்னு தெரியறதா? அப்போ நீங்க பிரகிருதியை ஜெயிக்கவே இல்லை. ஏன் நான் ஆரம்பத்திலேயே சொல்லிட்டேன் இல்லையா, நிர்குணமாய் நிராகாரமாய் இருக்கக்கூடிய பிரம்மம் ஒன்னு செய்யாது. எப்போ சர்வத்தியன் சர்வசக்தன் முதலியதான கல்யாண குணங்கள் விசிஷ்டமா இருந்ததானா அப்போ சக்தி அங்க தலை எடுத்து கொடுத்துன்னு அர்த்தம். இப்ப என்னன்னா, நான் தட்சனுடைய பொண்ணா பிறந்தது போலயோ அல்லது அக்னி குண்டத்துல மறைஞ்சது போலயோ மறுபடியும் பிறந்து வந்திருக்கிறது போலயோ இதெல்லாம் வெளி விவகாரமே தவிர உம்மை விட்டு நாம் பிரியவே இல்லை. அனன்யாகி மயா சீதா பாஸ்கரேன பிரபாயத். எல்லாம் பிரிடா. ராவணன் தூக்கின்னு போனதோ அசோகவனத்துல அழிஞ்சதோ அக்னி பிரவேசம் பண்ணிவிட்டு மறுபடியும் அழைச்சுக்கிறதோ இவ்வளவும் லீலா விடம்பனமவேகியதா நடஸ்யேகே, அவ்வளவும் நடிப்பு. தத்துவம் என்னன்னா அனன்யாகி மயா சீதா பாஸ்கரேன. பிரிக்க ஒரு காசை எடுத்து ஒரு பக்கம் கொண்டு வானா கொண்டு வந்துருவியா நீ? ஒரு ரூபாயை கொண்டு ஐ ஒரே பக்கம் கொண்டு வாடா. அப்ப இந்த பக்கம் திருப்பணும், அப்ப அந்த பக்கம் அந்தண்ட இருக்கும். தலை பக்கம் திருப்பினானா பூ பக்கம் அந்தண்ட இருக்கும், பூ பக்கம் திருப்பினா தலை பக்கம் அந்தண்ட இருக்கும். ஆக நீ அம்பாள்னு பார்த்தையா ஈஸ்வரன் இருப்பார், ஈஸ்வரன் பார்த்தையானா அம்பாள் இருப்பார். பிரிக்கவே முடியாது. அப்புறம் தேவி என்னத்துக்கு என்னத்துக்கு இதெல்லாம் வாக்வாதேன சிம் கா நம்மளுக்குள்ள இப்ப எப்படி என்னத்துக்கு வாக்குவாதம்? இல்லடா, அது இந்த ஏழு வயசுக்கு வாடகா பிடாரியா இருக்கேன்னு நீங்க நினைக்க கூடாது. காரணம் என்ன, புது சம்பந்தமா இருந்தா பயமா தான் இருக்கும். இதெல்லாம் நம்ம நித்திய தம்பதிகள் பழகியாச்சு. அதனால வாக்குவாதம் சகஜம். வாக்குவாதேன சகிம் காரியம் அஸ்மாகம் சாதுனா பிரபோ. சிவன் என்ன பண்ணார்னால் பிரகசிய பகவான் தேவ் சிரிச்சிருந்தாரா, சந்தோஷப்பட்டாரா. ஏனால் பெண் குழந்தையா இருந்தாலும் இது மாதிரி தைரியமான, ஏன்னா அழுதுன்னு வரக்கூடாது. ஏற்கனவே அபலை அபலைன்னு எல்லாரும் கரிச்சு போட்டுறா. இது அசடா இருந்தா என்ன பண்றது? ஆளுக்காளா இருந்தா தானே சமாளிக்க முடியும். இது ஈஸ்வரனுக்கு சரியா பேசுற ஈஸ்வரியா இருக்கிறத பார்த்து கிரிஜாம் பிரத்யுவாச்சகே உடனே கிரிஜே சாதுபாஷினி, ரொம்ப அழகா பேசுற, உன்னுடைய பேச்சுல எனக்கு சந்தோஷம். நீ பிரத்யகம் குருமே சேவாம், இங்கேயே இருந்து எனக்கு சேவை செய்து கொண்டீரு என்று ஆஜ்ஞ அனுமதி பண்ணிட்டார். பகவான் சந்தோஷப்பட்டார். குழந்தை இங்கே இருக்கேங்கிறாள், இங்கே இருமா, கைங்கரியம் பண்ணு. என்ன கைங்கரியம் பண்ணுவேன்? கோலம் போடு, பூவெல்லாம் பறிச்சு மாலை கட்டி கொடு, சந்தனங்கள்லாம் அரைச்சு வை, தீபம் போடு. சிவாலயத்துல கைங்கரியம் பண்ணணும் இல்லையா? இந்த கைங்கரியங்கள்லாம் இங்க பன்னெண்டு சமத்தாயிரு, அடிக்கடி நான் வருவேன், சாயங்காலம் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹிமவான் போயிட்டான். குழந்தை இப்படி கொடுக்கணும்னு ஓடி கைங்கரியங்கள்லாம் செய்யும். பெரிய ஸ்திரீகள் இருக்கான்னு முன்னாடி சொன்னேனே, எல்லாருக்கும் உமாவை கண்டா ரொம்ப பிரியம். என் மட்டிலும் இல்ல, தன்னறியாம பக்தி உண்டார். தன்னறியாம அவ ஸ்வரூபம் தெரிஞ்சோ தெரியாமலையோ ரிஷிகளுக்கெல்லாம் தெரியும், ரிஷிகள் ஞானிகள், இவள் யாருன்னு தெரியும். எல்லாருக்கும் அவளிடத்துல பக்தி மரியாதை உண்டாகும். தினசரி நிறைய கொன்ன பூவெல்லாம் பறிச்சு மாலை கட்டி சாத்துவள். எப்பொழுதும் பஞ்சாட்சர ஜபம் பண்ணுவள், சாத்வியா இருப்பள், சாந்தமா இருப்பள், பரமேஸ்வரனையே பார்த்துருப்பள், ஸ்தோத்திரங்கள்லாம் சொல்லுவள். இப்படியே இங்கேயே இருந்து கொண்டிருக்கிறாள். இந்த காலத்துல தாரகாசுரன் அப்படிங்கிற ஒரு பயங்கரமான அசுரன் உற்பத்தியானான். ஸ்ரீ ராமாயணத்திலேயே இவன் கதை வருது, மகாபாரதத்திலேயே இவன் கதை வருது. ரொம்ப பயங்கரமான அசுரன். பிரம்மதேவனை குறிச்சு பரமேஸ்வரனை குறிச்சு கடுமையான தபசு பண்ணி வரப்பிரசாதங்களை வாங்கிவிட்டான் ராவணாதிகளை போல. தேவர்களையே வாட்டுறான், தேவலோகத்தையே கைப்பற்றிடுவான் போல இருக்கு. தேவர்களால இவனை ஜெயிக்கவே முடியல. பல தடவை தோல்வி உற்று வருகிறா, நிர்கதியா இருக்கா, அகதியா இருக்கா, யாரும் ஜெயிக்க முடியாது இவனை. என்ன செய்யலாம்னு தேவர்கள்லாம் ஒரு கூட்டம் கூடினார்கள். அவர்கள் என்ன சொன்னார்கள்? வதம் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் யாரு வதம் பண்ண முடியும்? யாராலையும் வதம் பண்ண முடியாது. அப்பேற்பட்ட மகா துஷ்டனாய் இருந்திருக்கிறான். அந்தகாசுரன் ஒரு அசுரன் இருந்தான். உலகத்துக்கே இருட்ட உண்டாக்கி விட்டான். யாருக்கும் யாரும் தெரியாதபடி இருட்ட உண்டாக்கி விட்டான். சிவன் தான் அந்தகாசுரனை வதம் பண்ணி லோகத்துக்கு பிரகாசத்தை ஏற்படுத்தினார்.
மகிஷாசுரன் ஒருத்தன் இருந்தான், மகா துஷ்டனான அவனை யாரும் வதம் பண்ண முடியல. தேவிதான் அவனை வதம் பண்ணி லோகத்துக்கு க்ஷேமம் உண்டாக்கினாள். இந்த தரகா தாரகாசுரனே இந்த சிவனே வந்தாலும் அடக்க முடியுமா, தேவியே வந்தாலும் அடக்க முடியுமா அப்படின்னு தோன்றது. ஏன்னா அந்த அந்தகாசுரனை காட்டிலும் மகிஷாசுரனை காட்டிலும் துஷ்டனாக இவன் இருக்கிறதுனால இவனை அடக்கணுமானால் சிவனுடைய பலமும் சக்தியினுடைய பலமும் ரெண்டும் சேர்ந்து ஒரு தேவன் உண்டானால் அந்த தேவனாலே சிவசக்தி ஐக்கிய ரூபத்தாலதான் இந்த தாரகாசுரனை வதம் பண்ண முடியும். அப்படின்னால் என்ன செய்யலாம் அப்படின்னு அந்த தேவர்கள் எல்லாரும் ஆலோசித்து, இந்த சக்தியே இங்க கௌரியாக விளையாடி இருக்கிறதுனால சிவனுடைய சித்தத்துல இந்த கௌரிய கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை உண்டாக்கு அப்படின்னு மன்மதன பிரேரணை பண்றாள். மன்மதனை பார்த்து சொல்றாள், ஏதோ நான் சும்மா சச்சி தேவி இந்திராணி இந்திராணின்னு கூட்டுன்னு போறா சமயத்துல எல்லாம் ரம்பே ஊர்வசி மேனகேன்னு கூட்டுன்னு கிடக்க, அவளுக்கு அங்கங்க அங்கங்க ராணி வேற தாசி வேற பிரம்மலோக வரையிலும் இருக்காளாம். அங்கங்க ஏதோ ஆட்டம் பாட்டங்கள்லாம் பண்ணுவா. நாங்கெல்லாம் அமிர்தம் குடிச்சுன்னு நாங்களாம் ஏதோ இவாளோட இருந்துருக்கோம். திருப்பி திருப்பி எங்களையே போய் உபதிரவம் பண்ண, எங்கள் எங்கள் சித்தத்தையே நீ கலைக்கிறையே, இது ஒரு பலமா மன்மதா உனக்கு? யாரு சித்தத்தை கலைக்கவே முடியாதோ அவர் சித்தத்தை மடக்கி உனக்கு வசப்படுத்திட்டேயானால் உன்னை போல பலிஷ்டனே உலகத்துல கிடையாதுன்னு மன்மதனை கலப்பி வேண்டும். ஏன் அப்படின்னா நீதான் பேர்பட்ட பலிஷ்டன், உனக்கு சமானமானவன் யாரு? உனக்கு சமானமான முன்னூத்தம் கிடையாது. சகச சகியானு என்று வேதமே சொல்ற. காமத்தை ஜெயிச்சு விட்டானால் சர்வத்தையும் ஜெயிச்சு விட்டான்னு சொல்ற. மதனத்துவம் சமர்த்தோசி அஸ்மான் ஜேதும் சதைவிஹி மகேஷம் பிரதி கச்சாசு புரகாரியார்த்த சித்தையே. மகேஸ்வரனுடைய சித்தத்தை கலக்கி கௌரி கல்யாணம் பண்ணிக்கும்படி நீ பண்ணிவிட்டியானா, ஏன் அப்படின்னா தேவகாரியம் ஆக வேண்டியிருக்கு. அவளுக்கு ஒரு புதல்வன் பிறந்தானால் எப்படி இருப்பான்? அந்த புதல்வனாலே எனக்கு ஒரு காரியம் ஆக வேண்டும். இப்படி ஒண்ணு ஒரு நடுப்புற பிராசங்கிகமா ஒண்ணு ஞாபகம் வந்துடுது. சுவாமி வே விவேகானந்தா அமெரிக்காவில போய் ஆச்சரியமா புழிஞ்சு அப்படியே கொட்டி லெக்சர் கொடுக்கிறார். ஹிந்து தர்மங்களை பத்தி பலவேறு விஷயங்களை பேசுறார். மகா புத்திமானா இருக்கா. அந்த ஊர்ல ஒரு வெள்ளக்காரி அவ பார்த்து பார்த்து மயங்குறாளாம் பூனை கண்ணால. அவ நினைச்சுக்கிறா. அவள் நினைச்சென்றால் தனக்கு தான் தான் ரொம்ப அழகுன்னு அவளுக்கு ஞாபகம். நாளை எலவம் பஞ்சு மாதிரி தலையும் பரங்கிக்கா மாதிரி உடம்பு. நம்ம பக்கத்து பரங்கிக்காவா அவ பார்த்தது இல்ல போல இருக்கு. பரங்கிக்கா பாலிஷ் உடம்புல போன கண்ணு அடிக்கடி கண்ணாடியை எடுத்து பார்த்துண்டு விவேகானந்தா எப்படி இருக்கார் எப்படி இருக்கார் எப்படி இருக்காருன்னு கடைசியில ஒரு கடிதம் எழுதி விட்டா. நம்ம ரெண்டு பேருக்கும் குழந்தை பிறந்தால் அறிவுல உம்மை போலையும் அழகுல என்ன போலையும் பிறந்தால் அந்த குழந்தை எப்படி இருக்கும் அப்படின்னு கடிதம் எழுதி விட்டார். அமர்லாம் அந்த அந்த நாட்டுல எழுதுவாளாம். அப்படி எழுதி விட்டார். ஆனால் விவேகானந்தா என்ன பண்ணார்னால் உடனே சொன்னார், உடனே அவர் கடிதம் எழுதினார், தனக்கு அழகுல மிக்கங்கிற எண்ணம் தானே அவளுக்கு இருக்க. உடனே இவர் பதில் எழுதினார், அழகுல என்ன போலையும் அறிவுல ஒன்ன போலையும் பிறந்துட்டால் என்ன ஆறுதுன்னு எழுதி. அப்ப என்னன்னா, இவ்வளவு மட்டமா ஒரு கடிதத்தை நீ எழுதில இருந்தே நீ எவ்வளவு அடி மூடம்னு தெரியறது அப்படின்னு தானே திருப்பி விட்டுட்டார் அந்த கடிதத்தேன்னு ஒரு கதை உண்டு. அப்படி இல்லாம பரமேஸ்வரன்னா பரமேஸ்வரன் தான், தேவின்னா தேவி தான். இங்க ஒண்ணு ஒண்ணு ஒசத்தி ஒண்ணு தாழ்த்திங்கிறது கிடையாதே. அப்பேற்பட்ட ஒரு திவ்ய தம்பதி, அனுரூப தம்பதி, அனுகுண தம்பதி, அந்யோன்ய தம்பதி, அனன்ய தம்பதி. அப்படி இருக்கக்கூடிய இவர்களுக்கு ஒரு தேஜஸ் உண்டாச்சுனால் அந்த தேஜஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு தேவர்களுடைய திட்டம். மன்மதன் வந்திருக்கிறான், கரும்பு வில்லும் பஞ்சபானத்தோடையும் நிற்கிறான். சமயம் பார்த்து பிரயோகம் பண்ணணும்னு. உமா.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலாருக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.